அனைவருக்கும் வணக்கம். வெனிசுலாவின் வீர போராட்ட வரலாற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். பகுதி 2 தொடர்ந்து பார்ப்போம். இந்த இடத்திலிருந்து தற்போதைய வெனிசுலா அதிபர் சாவேஸை பற்றி அறிந்து கொள்வது உபயோகமாக இருக்கும். சாவேஸின் பெயரை உச்சரிக்கும் போதே அமெரிக்க அரசுக்கு கசக்கிறது. ஆனால் வெனிசுலா மக்கள் அவரை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். யார் இந்த சாவேஸ்? 1954ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 28ஆம் தேதி சபனேடா என்ற நகருக்கு அருகில் பனை ஓலை குடிசையில் பிறந்தவர் ஹூகோ சாவேஸ். பெற்றோர் இருவருமே ஆசிரியர்கள். தந்தை பெயர் ஹூகோ டி ரேயஸ் சாவேஸ். தாயாரின் பெயர் எலினா பிரயஸ் டி சாவேஸ். சின்ன வயதிலேயே சாவேஸ் தனது அண்ணனுடன் சபனேட்டா நகரில் உள்ள தனது பாட்டி வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். அங்கேயே ஆரம்ப கல்வியை தொடங்கிய சாவேஸ் ஓவியம் வரைவது, பாடுவது, பேஸ்பால் ஆடுவது என பல்துறை வித்தகராக உருவெடுத்தார். பின்னர் உயர்நிலை கல்விக்காக பரினாஸ் நகருக்கு சென்றார். 17 வயதான போது வெனிசுலா இராணுவ பயிற்சி கழகத்தில் சேர்ந்தார். இராணுவ கலை மற்றும் அறிவியலில் 1975ஆம் ஆண்டு பட்டம் பெற்று துணைத் தளபதியாக பணிபுரிந்தார். அதன் பின்னர் காரகஸ் நகரில் உள்ள சைமன் பொலிவார் பல்கலைக்கழகத்தில் அரசியல் பட்ட வகுப்பில் சேர அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அங்கு அவர் பாடப்புத்தகங்களை படிக்கவில்லை. வெனிசுலாவின் தந்தை என போற்றப்படும் சைமன் பொலிவாரின் வாழ்க்கையையும் பெருநாட்டின் முன்னாள் அதிபர் ஜூவான் வெலஸ்கோவின் செல்வாக்கு, கார்ல் மார்க்ஸ், லெனின் உள்ளிட்ட இடதுசாரி சிந்தனையாளர்களின் கருத்துக்களை தனக்குள் சேமித்தார். அத்துடன் பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவ நண்பர்களின் நட்பையும் சேகரித்து பொலிவாரியனிசம் என்ற பெயரில் இடதுசாரி தேசிய கோட்பாடு ஒன்றையும் உருவாக்கினார். இதையெல்லாம் தாண்டி சாவேஸுக்கு பன்முக பரிமாணம் உண்டு. 1969இல் பேஸ்பால் விளையாட்டில் தேசிய சாம்பியன் பட்டத்தை வென்றார். ஏராளமான கவிதைகளையும் கதைகளையும் நாடகங்களையும் அவர் எழுதியிருக்கிறார். 17 ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்த அவர் பல்வேறு பதவிகளை வகித்தார். இராணுவ பயிற்சி கழகத்தில் சேரும் மாணவர்களுக்கு அவர் பாடம் நடத்திய அழகை இன்றைக்கும் அவரிடம் படித்த மாணவர்கள் வியப்புடன் நினைவு கூறுகிறார்கள். அப்போதே அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை தீவிரமாக விமர்சிப்பாராம். 1983ஆம் ஆண்டு பொலிவாரிய புரட்சிகர இயக்கத்தை சாவேஸ் உருவாக்கினார். அதன் பின்னர் அவர் காரகஸில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து பெருமை சேர்த்திருக்கிறார். அதே சமயம் வெனிசுலா மக்கள் மத்தியில் வறுமை தாண்டவமாடத் தொடங்கியது. வளங்கள் அனைத்தையும் அமெரிக்காவும் பன்னாட்டு நிறுவனங்களும் மிக குறைந்த விலையில் கொள்ளையடித்து சென்று கொண்டிருந்தன. பொருளாதார நிலைமை படுமோசமாக சீரழிந்தது. இந்நிலையில்தான் அப்போதைய அதிபராக இருந்த கார்லோஸ் ஆண்ட்ரஸ் பெரஸை கவிழ்த்துவிட்டு ஆட்சியை கைப்பற்ற சாவேஸ் தலைமையிலான புரட்சிகர அமைப்பு திட்டம் வகுத்தது. 1991ஆம் ஆண்டு டிசம்பரில் விரிவான திட்டம் பக்காவாக தயாரிக்கப்பட்டது. அதை செயல்படுத்த உரிய காலம் வரும் வரை காத்திருந்தனர். 1992ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத தொடக்கத்தில் அதிபர் ஆண்ட்ரஸ் வெளிநாடு சென்றிருந்தார். அவர் காரகஸில் உள்ள மிராபுலோர்ஸ் அரண்மனைக்கு திரும்பும் சமயத்தில் அவரை சிறைப்பிடிப்பது சாவேஸின் திட்டம். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி சாவேஸ் தலைமையிலான குழு உள்பட 5 குழுக்கள் ஒரே சமயத்தில் திடீர் புரட்சியில் ஈடுபட்டன. காரகஸ் நகரின் வீதிகளில் சாவேஸ் தலைமையிலான படைப்பிரிவு ஆவேசமாக புகுந்தது. இராணுவ அமைச்சரகம், வரலாற்று அருங்காட்சியகம் உட்பட அனைத்து முக்கிய இடங்களையும் திட்டமிட்டபடி கைப்பற்றியது. அதுபோல நாட்டின் முக்கிய நகரங்களான வெலன்சியா, மராகாய்போ, மராகேய் ஆகிய நகரங்களை இதர குழுக்கள் மக்கள் ஆதரவுடன் கைப்பற்றுவதில் வெற்றி பெற்றன. ஆனால் காரகஸில் அதிபர் பெரெஸை சிறைப்பிடிக்கும் முயற்சி தோல்வியடைந்தது. அதுபோல மக்கள் எழுச்சிக்கு அறைகூவல் விடுக்கும் வகையில் பதிவு செய்யப்பட்டிருந்த சாவேஸின் பேச்சுக்களை வானொலி மற்றும் தொலைக்காட்சிகளில் ஒளி பரப்ப முடியாமல் போயிற்று. சாவேஸுக்கு இது அதிர்ச்சிதான். ஆனால் அவர் அரசிடம் சரணடைந்தார். அதைத் தொடர்ந்து மற்ற பகுதிகளை கைப்பற்றியிருந்த தோழர்களையும் விலக்கிக் கொள்ளும்படி வேண்டுகோள் விடுக்கும்படி அவர் தொலைக்காட்சியில் பேச அனுமதிக்கப்பட்டார். சாவேஸின் முயற்சி தோல்வியடைந்தாலும் வெனிசுலா முழுவதும் மக்கள் மத்தியில் ஒரே நாளில் அவர் சாகசமிக்க தலைவராக அடையாளப்படுத்தப்பட்டார். ஊழல் மற்றும் சர்வாதிகாரத்திற்கு எதிராக கிளர்ந்தெழுந்து தங்களை மீட்க வந்தவராக சாவேஸை மக்கள் பார்த்தனர். சாவேஸ் தனக்கு அளிக்கப்பட்ட தொலைக்காட்சி வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி கொண்டார். தனது புரட்சி தற்போதைக்கு தோல்வியடைந்துள்ளது என போகிற போக்கில் அவர் குறிப்பிட்டதை மக்கள் எளிதில் புரிந்து கொண்டனர். சாவேஸ் யாரே சிறையில் அடைக்கப்பட்டார்.